ஹாய், நான் தான் உங்கள் டாம். நேற்று போட்ட vlog எல்லாம் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேற்று வந்து என்ன நடந்தது, வீட்டிலேருந்து நம்ம வந்து மண்டபத்துக்கு போகிற வரையும் என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு நம்ம எல்லாமே ஷேர் பண்ணியிருப்போம். இன்னைக்கு
இந்த vlogல எங்களோட சீமந்தம் எப்படி போச்சு, டாம் என்னென்னலாம் அரேஞ்ச் பண்ணி என்னென்னலாம் பண்ணாங்க அப்படின்றத தான் இந்த vlogல பார்க்க போகிறோம். இதெல்லாமே நடக்குமா அப்படின்னு நினைக்காத அளவுக்குலாம் நிறைய விஷயம் நடந்துருச்சு எங்களோட சீமந்தத்தில். அதெல்லாமே உங்கள் கூட ஷேர் பண்ணலான் தான் இருக்கும். அதுக்கு முன்னாடி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
வீடியோக்குள்ள போயிடலாமா? வாங்க வீடியோவில் போகலாம். ஓகே, நீங்கள் வந்து நேற்று போட்ட vlog எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். ஜெரி வந்து ரொம்ப அழுதுருக்காங்க அப்படின்ட்டு.
நிறைய பேர் என்னோட மினி vlog பார்த்துட்டு அக்கா எதுக்காக அழுதிங்க எதுக்காக அழுதிங்கன்னு கேட்டிங்க. ஆக்சுவலாக அந்த வீடியோல சொல்லியிருப்போம். இப்பயும் சொல்கிறேன், ஆல்ரெடி நிறைய ஃப்ளாப் ஆயிடுச்சுன்ற ஒரு எமோஷ்னலாக இருக்கும்போது டாம் டக்குன்னு நான் அந்த இடத்துல உங்ககிட்ட டென்ஷனில் பேச்சு கொடுத்தேன்னா அதுக்கு டக்குன்னு என்கிட்ட கோப்பட்டாங்க தலை வரேன்னு சொன்னதுக்கு.
நானே டென்ஷனில் இருக்கேன். தலைவாறு தலைவாறு தலை 3 வாட்டி சொல்லிட்டாங்க. நான் என் மைண்டு ஃபுல்லாக எங்கே இருக்குன்னா மேலே என்ன நடக்குது ஏது நடக்குது எல்லாமே கரெக்டாக போயிட்டு இருக்கான் தான் என் மைண்டில் யோசிச்சுட்டே இருக்கேன். தலை சீவனா என்ன சீவ முடியும் நான் சொன்னேன், கையில் என்ன சீப்பா இருக்குன்னு சொல்லி கத்திட்டோன்னே எனக்கு அவ அழுது எனக்கு தெரியவே தெரியாது.
அந்த டென்ஷனில் தான்
நான் போயிட்டேன் தாண்டி போயிட்டு அவங்க வண்டின்னு சொல்லிட்டு கண்ணாடியில் பேசி தலை சீவிட்டு இருக்கேன். நான் வீடியோவில் பார்க்கும்போது கண்டுபிடிச்சி ரொம்ப தேம்பி அழுது, எனக்கு கஷ்டமாயிடுச்சு.
அப்புறம் சாரி கேட்டு ஹக் பண்ணாங்க. ஆக்சுவலாக டாம் வந்து அங்கே என்னை நோட்டீஸ் பண்ணலை, இல்லைன்னா அங்கேயே என்னை சமாதானப்படுத்தியிருப்பாங்க. இதனால தான் அழுதேன். நெக்ஸ்ட்டு நம்ம வந்து மண்டபத்துக்குள்ளே போகிறோம்.
போகிறோம். ஆமாம், அவங்க ஃபேமிலிலாம் பார்ப்பீங்க. அப்படியே வந்து எல்லோரும் படியில் ஏறி அந்த மூமெண்ட்லாம் வந்து நான் வந்து என்னை தேர்த்திக்கிறேன். ஓகே, இதுக்கு மேலே நம்ம வந்து யோசிச்சு நம்ம கஷ்டப்பட்டால் நம்ம வந்து என்ஜாய் பண்ணுறது வேஸ்ட்டாக போயிடும் சொல்லிட்டு ஜெரி வந்து அவங்க சிரிக்க முடியாமல் சிரிக்கிறாங்க.
அந்த வீடியோலே தெரியும், நான் அப்படியே பெருமூச்செல்லாம் எடுத்து விட்டு படிக்கட்டில் நடந்துட்டு இருப்பேன். அப்புறம் எங்கள் ரெகுலர் கேமராமேன் வந்து என்ன பண்ணாருன்னா வீடியோ எடுக்கிறாரு எங்களை. ஐயோ சிரிக்கணுமா அப்படின்ட்டு நான் அப்புறம் சிரிச்சுட்டு மேலே நடந்து போயிருப்பேன்.
அவங்க மண்டபத்துக்குள்ளே போனோடனே ஆப்போசிட்டில் எங்கள் ஃபேமிலி மாதிரி தான் இருக்காங்க. சுற்றி யாரும் ஆளை காணோம். அது ஒரு பக்கம் எனக்கு மைண்ட் செட் ஆயிடுச்சு. அப்புறம் உள்ளே போனோடனே உடனே வந்து ஸ்டார்ட் பண்ணவே இல்லை ஃபங்க்ஷன், சீமந்த ஃபங்க்ஷன். எங்கள் ஃபேமிலி தட்டு எடுத்து எல்லாமே வந்து
அரேஞ்ச் பண்ணிட்டு இருந்தாங்க. அதுவே ஒரு 1/4 மணி நேரம் வெயிட் பண்ணுற மாதிரி ஆயிடுச்சு. அந்த கேப்பில் கூட எங்களை அழகாக ஃபோட்டோஸ் வீடியோஸ் எடுத்துருந்துருக்கலாம்.
அது எல்லாருமே எங்களை சுற்றி வீடு எடுத்துன்னு தான் இருந்தாங்க. ஆனால் எதுவுமே நாங்கள்
எங்கள் அதாவது நாங்கள் பே பண்ணி வந்த கேமராமேன் எங்களை எடுக்கல. அவர் வந்து தட்டு வரிசை எடுக்க போனார்.
ஆமாம்
ஓகே ரைட், பட் கொஞ்ச நேரம் எங்களை எடுத்திருந்துருக்கலாம். ஆனால் மற்றவங்க எல்லாருமே எங்களை தான் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஓகே, இது வரைக்குமே போச்சு. அப்புறம் வந்து மணமேடையில் அது என்ன ஸ்டேஜ் மேலே ஏறி உட்கார வைக்கிறதுக்கு கூப்பிட்டு போனாங்க. அந்த கிளிப்ஸ் எல்லாமே ரேண்டமாக போய் பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ தாங்க ஃபங்க்ஷன் மோடே ஸ்டார்ட் ஆகுது. கேமராமேன் வந்தோடனே எல்லோரும் லைனாக நின்று நாங்கள் வீடியோஸ் கிளிப்ஸ் ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அதுக்கப்புறம் தான் என்ட்ரன்ஸ்குள்ளே போக ஆரம்பித்தோம். மொத்தம் எத்தனை தட்டு இருக்கோ நீங்களே கெஸ் பண்ணுங்கள். நான் இன்னொரு வீடியோவில் எங்கள் அம்மா எனக்காக என்னென்னலாம் பண்ணாங்கன்றதை அது ஒரு வீடியோ போடுறேன். நிறைய பேர் ஏமா வளையல் போடாமல் இருக்கீங்கன்னு கேட்டீங்க. 5th மந்த்லேயே வளையல் கொஞ்சம் போட்டிருந்தேன். அதோடய எனக்கு சீமந்தம் வளையல் போட்டு விட்டனால கொஞ்சம் நல்லா இல்லை. ஸோ அதனால் ஷூட்ஸ்க்காக வளையல் இல்லாமல் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் எனக்கு சீமந்தத்தில் வளையல் போட்டு விட்டாங்க. என் மனசெல்லாம் டாம் ரெடி ஆகலே ரெடி ஆகலேன்ட்டு தான் இருந்தது. பட் ஓரளவுக்கு டாம் சால்வ் ஆகிட்டாங்க. ஃபோட்டோஸ் வீடியோஸ்க்கு போஸ்ட் கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். நான் ஏன் இவ்வளோ கவலைப்படுறேன்னா, டாம் எக்ஸ்பெக்ட் பண்ண மாதிரி குர்த்தா தேடி அலைஞ்சு கஷ்டப்பட்டு வாங்கியாச்சு. அந்த குர்த்தாவில் டாம் இன்னும் அழகாக தெரியணுமே, மேக்கப் பண்ணலையே அப்படின்ட்டு ஒரு ஃபீலிங் தான். இந்த குர்த்தா கார்த்தி ஒரு மலபார் ஆடில் போட்டிருப்பாரு. ஸோ அதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி தான் நாங்கள் வாங்கியிருந்தோம்.
தெளிவா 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 ப்ரோ. வாங்க பாருங்க. நான் போட்டு கேமரா போடுங்க போடுங்க. அப்படியே கேமரா பாருங்க, பிடிச்சிட்டு ரெடி. வெயிட் பண்ணுங்க, வெயிட் பண்ணுங்க. ஆ சேர்ந்து வாங்க. ஒரே நிமிஷம். இங்க பாருங்க, கேமரா பாருங்க. போய் கண்ணு மூடாதீங்க, வெயிட். கொஞ்சம் கீழே இறக்கி சுத்துங்க, கீழே இறக்கி கீழே. வளையல் போடு, வளையல் போட்டு கேமரா வளையல் போடுங்கம்மா. அப்ப நில்லுங்க ஒரு நிமிஷம் வாங்க. போடுங்க. வெயிட் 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 பண்ணுங்க. ஓகேவா?
மாத்தி கொடுங்க, வாங்கிக்கோங்க.
வாங்கி வாங்க. ஓகே.
ஏதோ உனக்கு கொடுக்குறது ஏதோ உனக்கு யூஸ் ஆகும், அவனுக்கு கொடுத்தா ஒன் மோர் இது பண்ணிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஒன் மோர் போயிடுங்க, இதோட அது நல்லா இருக்கும். வெயிட் பண்ணுங்க. எடுங்க, எடுங்க, வச்சுட்டு எடுத்துடுங்க.
அவளை அடிச்சுக்க, நான் அவ பக்கத்துல நின்னு.
உங்க பால் நிக்கிறீங்களா?
பாத்து ஏறுங்க மேல. சரி, யாரையா எடுத்துட்டு வந்து தர சொல்லிட்டா சாப்பாடு.
கப்புள்ஸ்
சரி பாத்து.
என்ன சொல்ல பாபா?
வாட்ச் இல்ல,
ஐயோ, பாக்ஸில் பார்த்துட்டியா?
அது பேரு பேரு
இந்த பேரை பார்த்துருக்கீங்க.
வேறு பார்த்துட்டியா? அது வாட்சி கட்டிட்டு வரியா?
சரி விடுங்க.
கழட்டிடலாம்.
டோக்கன் கொடுப்பா.
வாங்க சிஸ்டர், பார்த்து.
நூரி இங்க நூரி, நூரி நான் பணம் நான் நூரி நூரி.
ரொம்ப நன்றி வந்ததுக்கு, இவ்வளவு தூரம் வந்ததுக்கு ரொம்ப நீங்களாம் பக்கம்தான்.
Thank you. ஃபங்க்ஷனுக்கு வரேன்னு சொல்லிட்டு அப்படிலாம் இல்லை வாங்க, இன்னும் தனியாக நிற்கிறீங்க. யாரு ப்ரோ?
பவி சித்தர் சத்யா ஹேய், நெக்ஸ்ட் யார் கல்யாணம்?
உங்களுக்கு தான்
கௌசி ப்ரோக்கு தான்.
இருங்க
வளையங்க இதோ
ஐயோ வந்த கவுன் போலாம் போலாம், குடு மைக்க கொடு.
ப்ரோ.
என்ன பண்ணுது, ரொம்ப நர்வஸா இருக்கு.
எல்லாம் ஒரு சிரிச்சுக்கோங்க.
என்ன சொல்ல முடியும்?
என்னன்னே தெரியல. மணி ஆகுது 10. இது காப்பு, வளகாப்பு.
ஓகே, எல்லா வீடியோவும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நலங்கு வச்ச வீடியோ எல்லாமே எப்படின்னா ஓகே, நல்லாவே நல்லா போயிட்டு இருந்துச்சு ஃபங்க்ஷனு. சில இடத்துலலாம் வந்துட்டு என்னையே மட்டும் ஃபோக்கஸ் பண்ண மாதிரியே ஒரு ஃபீலாக இருந்துச்சு. என்னால் அந்த ஸ்டேஜில் நின்று ஒரு ஹாப்பி மூமெண்ட்டாக என்ஜாய். ஏற்கனவே நான் டென்ஷன் தான் அந்த இடத்துல இருந்தேனே. ரொம்ப அதான் சொல்கிறேன், என்ன நடந்தது நான் மண்டபத்தில் சாப்பாடு காலிங்க.
சாப்பாடு காலின்றதை விட சாப்பாடு வரலை டைம்க்கு.
அது ஒன்று
நாங்கள் சொன்ன டைம்க்கு சாப்பாடு வரவே இல்லை. அவர் நல்ல வாழைப்பழம் மாதிரி பேசினார். எனக்கு கோவம் தான் வருது. அம்மா அப்படிமா இப்படிமா அப்படிமானாரு. அப்புறம் பார்த்தா ஒன்றுமே இல்லை, அந்த வாழைப்பழம் கூட அங்கே இல்லை.
அங்கே அது ஒன்று அதெல்லாம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. அது வராம லேட்டாக இருந்தனால தான் எல்லாருமே வந்து பரபரப்பாயிட்டாங்க.
ஆமாம், அது சாப்பாடு காலியானது கூட நம்ம ரெடி பண்ணிக்கலான்னு வைங்க. ஏன்னா பக்கத்தில் நிறைய ஹோட்டல் இருக்கு. ஏன்னா வந்த உடனே சாப்பாடு இல்லைன்றது தான் இப்போ பிரச்சனையே. ஆனால் சாப்பாடு டேஸ்ட்டு பக்காவாக இருக்குது, சூப்பராக இருக்குன்னு எல்லாருமே சொல்லிட்டு போனாங்க. டேஸ்ட்டை தாண்டி நம்மளுக்கு பங்க்சுவாலிட்டி டைம்னு ஒன்று முக்கியம் இல்லையா? வந்தோம்
ஒரு லிமிட் வரையும் நான் இருந்தேங்க ஸ்டேஜ் மேலே. அதுக்கப்புறம் என்னன்னா ஏதோ ஒரு சொல்லுவாங்களே, கிளாஸ் காலி, அப்புறம் ரோல் காலி, அப்புறம் தண்ணி கேன் காலி, இப்படின்னு ஒன்றுனா வரும்போது இருக்க முடியல.
நாங்கள் எங்களுக்கு ஏன் காலியாச்சு அப்படின்னா, நாங்கள் குறிப்பிட்ட மெம்பர்ஸ்க்கு தான் இன்வைட் பண்ணோம். சண்டேன்றனால நிறைய பேர் வந்துட்டாங்க. நிறைய பேர் ஆளே ஃபுல்லாகிடுச்சு. எப்படி சொல்ல, லைனில் நின்று எங்கள் கூட ஃபோட்டோஸ் எடுக்கிறதுக்கு அவ்வளோ கூட்டம் வந்துருச்சு. நான் ஆல்ரெடி சொல்லியிருந்தேன், மினிமலாக தான் பண்ணுறோம், மினிமலான மெம்பர்ஸை தான் கூப்பிட போகிறோன்னு.
பாவம் நம்ம வந்த இன்ஃப்ளூயன்சர் எல்லாருமே சரி வந்த பரபரப்புல வந்துட்டு டக் டக்குன்னு எடுத்துட்டு போயினா கீழே அவ்வளோ பேர் நிற்கிறாங்க.
அவங்க எங்களுக்கு நலங்கு வைக்கணும்னு பிளானோட வந்திருக்காங்க. பட் நலங்கு வைக்க முடியல. நானும் எங்கள் வீட்டில் வந்து செகண்ட் சாரிக்கு ட்ரெஸ் கொடுத்துட்டாங்க. எங்கள் அம்மா வந்து தட்டில் எல்லாம் வச்சு மாலை, ட்ரெஸ்ஸு, டாம்க்கு ட்ரெஸ்ஸு, எனக்கு ட்ரெஸ்ஸு எல்லாத்தையுமே வச்சு கொடுத்துட்டாங்க.
ம்
நாங்களாம் போய் ட்ரெஸ்லாம் மாற்றிட்டு வந்துட்டோம். வந்தக்கப்புறம் தான் சாப்பாடு காலி. அப்போ தான் டாம் நானும் ஓரளவு பிரிஸ்காக இருக்கும்.
நான் அப்போதான் வந்துட்டு கொஞ்சம் தெளிவாயிட்டேன். சரி ஓகே இது வாச்சு நம்ம கொஞ்சம் என்ஜாய் பண்ணணும்னு சொல்லிட்டு வெளியே ஒரு சரியான கூட்டம், இந்த நாள் இதுல கூட்டம் ஆயிடுச்சு அப்படின்ட்டு
எல்லாரும் வந்து என்ன அந்த கூட்டத்தை பார்த்தோன்னே ஏன் பயம்னா, ஐயோ இவ்வளோ பேர் வெயிட் பண்ணுறாங்களே நம்மளுக்காக அப்படின்ற மாதிரி ஒரு பயம் வந்துடுச்சு. அப்புறம் மறுபடியும் போய் ஸ்டேஜில் நின்று கொஞ்ச நேரம் கூட டாம் என் கூட நிற்கவே இல்லை அந்த ட்ரெஸ்ஸில்.
ஒரு கொஞ்ச நேரம் நின்றுப்பேனா இன்ஃப்ளூயன்சர் வர வரையும் நின்னாங்க. ஏன்னா பாவம் அவங்க நம்மளுக்காக வந்து ரொம்ப நேரம் வெயிட் பண்ணி ஒருத்தர் வெயிட் பண்ணி நான் தான் கூப்பிட்டேன். கீழே ஒரு பாதியிலே நிற்கிது இன்ஃப்ளூயன்ஸ் ஸ்ட்ரைட்டாக மேலே ஏற்றிட்டோம். அவங்க வந்தனால தாங்க ஒரு 10 நிமிஷம் ஒரு 50 மினிட்ஸ் இருக்குமா, அப்போ தாங்க சிரிச்சோம், வாய் விட்டு சிரிச்சோம், அப்படி இருந்துச்சு.
ஆமாம், கொஞ்ச நேரம் சிரிச்சு எல்லாமே சிரித்து முடிச்சுட்டு அப்புறம் டாம் வந்து கிளம்பி போயிட்டாங்க. எங்கன்னா சாப்பாடு பார்க்க நான் தனியாக இருந்தேன்.
அதுக்கப்புறம்
எனக்கு ரொம்ப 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 கஷ்டமாக இருந்ததே, ஐயோ தனியாக இருந்தது தான். எனக்கு தான் ஃபங்க்ஷன், டாம்க்கு விட எனக்கு தான் முக்கியமான ஃபங்க்ஷன். பட் இருந்தாலும் 5th மந்த்லேயே டாம் என் கூட இல்லை, இப்போயாச்சும் என் கூட இருப்பாங்கன்ற ஒரு எக்ஸ்பெக்டேஷனில் நான் உட்காந்துட்டு இருந்தேன்.
பார்த்தேன், சரி நம்ம இறங்கினா தான் கரெக்டாக சொல்லிட்டு என் பாவம் நான் வந்து இவன் மேலே கோவப்படல அந்த இடத்துல. எனக்கு வந்து நம்ம போயிட்டு சாப்பாடு ஃபர்ஸ்ட் வாங்க சொல்லிட்டு மாலைலாம் கைட்டு போனோன்னு இவன் கஷ்டப்பட்டுட்டான். என்னடா அவன் மேலே வைக்கும்போது மாலை கைட்டு போனான், உங்க வீட்டு ஃபேமிலிலாம் என்னை தப்பாக புரிஞ்சிட்டாங்க அந்த இடத்துல.
தப்பாக புரிஞ்சு. பட் எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் தெரியும், எங்கள் சிஸ்டருக்கும் தெரியும், எங்கள் அப்பாவுக்குமே தெரியும் டாம் எந்த அளவுக்கு பிரச்சனைகளை மாட்டிகிட்டு இருந்தாரு அப்படின்ட்டு. அங்கே நிறைய பேர் ஹெல்ப் பண்ணாங்க, ஹெல்ப் பண்ணாமலாம் விடலை.
எல்லாருமே பண்ணாங்க,
ஆனால் என்னன்னா எது காலினாலும் டாம் கிட்ட மட்டும் வந்தது. ஏன்னா எங்ககிட்ட கேட்காம அவங்களே எல்லாம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி அமௌண்ட்டு கூட அப்புறமேட் வாங்கியிருந்துருக்கலாம்.
வாங்கியிருக்கலாம்.
ஆனால் எது காலினாலும் இவர்கிட்ட வந்து கேட்கும் போது இவருக்கு ரொம்ப ப்ரெஷர் ஆயிடுச்சு. அமௌண்ட் அங்கே மேட்ரே கிடையாது. யாருன்னா ஒருத்தர் எடுத்து பண்ணியிருந்தா நாங்கள் அங்கே கொஞ்சம் ஃப்ரீயாக இருப்போமோ அப்படின்ட்டு. ஆனால் ஹெல்ப் பண்ணாமலாம் யாரும் இல்லை.
ஹெல்ப் பண்ணாம இல்லை, ஏன்னா
எங்கள் சைடு வந்து எங்கள் தம்பிங்க ஹெல்ப் பண்ணாங்க, டாம் வீட்டு சைட்லேயுமே அவங்க ஃபேமிலி ஹெல்ப் பண்ணாங்க. பட்
நான் ஸ்டேஜ் விட்டு இறங்கின உடனே என்ன இப்போ மேலே போய் பார்த்தேன், எனக்கு ஒன்றுமே புரியல. மேலே காலியாக தான் இருக்கு, திருப்பி கீழே இருக்குன்னு பார்க்க கீழே கூட்டமாக இருக்கு. நான் வந்து சாப்பாடு போட்டுக்கிட்டு கேட்குறேன், எவ்வளோ சாப்பாடு இன்னும் வேணுமான்னு கேட்டு இன்னும் 30 பேர் சாப்பிடணும். நாங்கள் எனக்கு சரி 30 பேரா சொல்லிட்டு கீழே இறங்கி போகிறேன். அதுக்கப்புறம் எங்கள் அப்பா வந்தார், அவரு கூட்டின்னு போய் அலைஞ்சி கிழிஞ்சு ஒரு
எங்களுக்கு அங்கே வந்து சாப்பாடு காலியானது கூட பிரச்சனை கிடையாது. எங்களுக்கு யாருன்னா ஒருத்தர் எடுத்து நின்று பண்ணியிருந்தா நாங்கள் கொஞ்சம் ஃப்ரீயாக எங்கள் மூமெண்ட் என்ஜாய் பண்ணியிருப்போம். அது ஒன்று தான் பிரச்சனை. இன்னொரு பிரச்சனை என்னன்னா எங்களுக்கு கேமராமேன் ஃபுட்டேஜஸ் எடுக்கலை, ஃபோட்டோஸ் எடுக்கலை, கம்மி கம்மியாக தான் எல்லாமே எடுத்தாங்க. நாங்கள் பிளான் பண்ணது ஒன்று, எடுத்தது ஒன்று. ஒன்று ரீசன் அவர் என்ன சொல்கிறாருன்னா நாங்கள் கோஆப்ரேட் பண்ணலன்ட்டு. ஆக்சுவலாக நாங்கள் கோஆப்ரேட் பண்ணலனாலும் அவர் மண்டபத்தை எடுக்கலை.
நிறைய மிஸ்டேக் பண்ணிட்டாரு.
நிறைய மிஸ்டேக் அவர் மேலே இருக்குது.
நாங்கள் அப்போ கூட சரி லாஸ்ட்டாக சொன்னோம், லாஸ்ட்டாக ஒரு 2 ரீல் எடுத்துருப்போம்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்சு அப்பயே சொன்னேன், ப்ரோ எல்லாமே எங்களுக்கு கொஞ்சம் சொதப்பலாக இருக்குது, உங்ககிட்ட மட்டும் தான் இருக்குது இந்த விஷயம், கொஞ்சம் நல்லபடியாக எங்களுக்கு எடிட் பண்ணி கொடுங்க, அந்த ஃபுட்டேஜ் ஆச்சு சொல்லி அமிச்சா.
ரொம்ப ஒரு வாரம் கழிச்சு அவரால் தான் நாங்கள் இவ்வளோ லேட்டாக வீடியோஸ் எல்லாம் போட்டது. ரொம்ப டிலே பண்ணி அனுப்பிச்சாது. புரியுது அவருக்கு உடம்பு சரியில்லைன்றது. பட் இருந்தாலும் நம்ம கிளைண்ட்டாக ஒருத்தர்கிட்ட போகும்போது டைம்க்கு சொன்னபடி முடிச்சு கொடுத்துடணும். அவர் வெளியே அப்புறம் கடைசி நேரத்தில் முடியலன்னு சொல்லிட்டு தான் வெளியே கொடுத்து பண்ணார் எடிட்லாம். ஓகே, என்னோட பர்ஃபெக்டாக எங்களுக்கு நடந்தது என்ன அப்படின்னா என்னோட மேக்கப்.
மேக்கப் நல்லா இருந்துச்சு, டெக்கரேஷன் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
டெக்கார்லாம் நான் ரொம்ப யோசிச்சிட்டே இருந்தேன். ஆனால் அவங்க எங்களுக்கு ஒரு ட்ராப் கவலை கூட கொடுக்கவே இல்லை. அந்த அளவுக்கு பக்காவாக பண்ணி கொடுத்துட்டு போயிட்டாங்க.
இதுதாங்க வந்து இந்த ஃபங்க்ஷனில் நடந்த விஷயம். நிறையா வந்து கஷ்டம். என்னால் வந்து அதான் சொன்னேன்ல, மேரேஜில் எப்படி இருந்தனோ அதே தான் சீமந்தில் தான் இருந்தேன். அடுத்த ஃபங்க்ஷன் நல்லா இருக்கணும்னு நான் கொஞ்சம் ஒரு
இப்போ அடுத்த ஃபங்க்ஷனாக நாங்கள் ஈவெண்ட் ஆர்கனைசர் வச்சிருவோம்.
<laughs>
ஆக்சுவலாக நான் போன விளாக்ல ரொம்ப எமோஷ்னலாக பேசியிருப்பேன். இந்த விளாக்ல நான் தெம்பாக பேசினதுக்கு காரணம், போன விளாக்ல எல்லாருமே எனக்கு வந்து சப்போர்ட்டாக பேசினது தான். நான் அதுலேருந்து கொஞ்சம் வெளியே வந்து அந்த டிப்ரெஷன்லேருந்து வெளியே வந்ததுக்கு காரணம் எனக்கு நிறைய பேர் நல்ல விதமாக கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. அக்கா எதுவுமே ஃபீல் பண்ணாதீங்க, நீங்கள் நல்லா பண்ணீங்க, எல்லாமே சூப்பர் அப்படின்னு சொல்லும்போது அதனால் எல்லாருக்குமே ரொம்ப நன்றி. எனக்கு சப்போர்ட்டாக பேசினதுக்கும், எங்களை வந்து சப்போர்ட் பண்ணதுக்கும், உங்களோட லவ்வுக்கும் எல்லாத்துக்குமே ரொம்ப நன்றி. இதுதான் எங்களோட சீமந்த விளாக் முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட் என்ன பார்க்க போகிறோம் நெக்ஸ்ட் விளாக்ல?
எங்களுக்கு வந்து கிஃப்ட்டு
கிஃப்ட் வந்து மினிமலாக தான் வந்துச்சு, மொய் தான் அதிகமாக வந்துச்சு. அந்த மொய்யுமே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணல, நிறைய வந்துச்சு.
<laughs>
காரணம் என்னென்னா நான் அது வந்து எல்லா விளாக்லேயுமே அடுத்த விளாக்ல சொல்கிறேன்.
அடுத்த சொல்லிடலாம்.
அடுத்த விளாக்ல வந்து மொய் வந்ததையும் கிஃப்ட் வந்ததையும் நான் உங்கள் கூட ஷேர் பண்ணுறேன். அதுக்கு அடுத்த விளாக்ல எங்கள் வீட்டில் என்ன பண்ணாங்க, அதாவது எங்கள் வீட்டில் எனக்காக என்னென்னலாம் சீமந்தத்துக்காக பண்ணாங்கன்றதை இன்னொரு விளாக்ல நான் சொல்கிறேன்.
ஸோ ஓகே,
யாரெல்லாம் வெயிட் பண்ணுறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லிடுங்க. உங்களுக்கு இதில் எந்த மூமெண்ட்ஸ் பிடிச்சிருந்துன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.
மறக்காம அந்த பெல் ஐக்கனை டங்குன்னு தட்டுங்க.
பாய்.
பாய்.